Hello friends, நான் உங்கள் அபிமானி Sudha. Welcome back to my channel Gobi Sudha Kovai Samayal. நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா உப்பு கறி. உப்பு கறின்னு சொன்னாலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு பார்க்காதீங்க. இது வந்து என்ன ரொம்ப ரொம்ப எளிமையாக செய்யக்கூடியது தான். அதாவது என்ன சிக்கன் வந்து போன்லெஸ் எடுத்துக்கலாம், இல்லைனா நம்ம போன் இருக்கிறதும் நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு என்னென்னா ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் இல்லைனா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட என்னென்னா வரமிளகானோட ஃப்ளேவர் வந்து ஜாஸ்தி இருக்கணும். உங்களுக்கு கலர் தேவை அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து என்னென்னா சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா கறி மசால் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுதான் வந்து ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். நம்ம இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது சிக்கன் உப்பு கறி. இது வந்து என்னென்னா நீங்கள் சாதத்துக்கு கூட சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு சாப்பிட்லாம். இது வந்து ரொம்ப டேஸ்டியானது. ரச சாதம், தயிர் சாதத்துக்கும் நல்ல காம்பினேஷன். இப்போ வந்து நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கலாம், இல்லைனா வந்து அடிகனமான பாத்திரம் எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுருக்கோம். தாளிக்கிறதுக்கு வந்து என்னென்னா நீங்கள் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு பிடிக்காதவங்க வந்து சீரகம் கூட ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு சோம்பு பிடிக்குங்கிறதுனால நான் வந்து சோம்பு ஆட் பண்ணுறேன். நம்ம சோம்பு போட்டுட்டோம். இது வந்து லைட்டாக பொரிஞ்சால் போதும். இதுக்கு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா உப்பு கறிக்கு வரமிளகாய் வந்து நம்ம ஒரு 10 எடுத்துக்கிறோம். இது வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும். இல்லைனா நீங்கள் வந்து 15 மிளகாய் எடுத்துக்கலாம். இது வந்து 10 மிளகாய் எடுத்துருக்கோம். இதையே நம்ம போட்டுக்கலாம். காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த வரமிளகாய் கொஞ்சமாக நம்ம இந்த கலர் ஆட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கலாம். ஜாஸ்தி இல்லை, லைட்டாகவே சேர்த்துக்கலாம். இதுக்கு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் அல்லது 2, எவ்வளோ, அதாவது 1 கிலோனா 2 பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. நம்ம அரை கிலோ தான் எடுக்கிறோம், அதனால ஒரே ஒரு பெரிய வெங்காயம். சின்ன வெங்காயம் சேர்த்துனீங்கனாலும் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். இதை அப்படியே சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போவே நம்ம என்னென்னா உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கணும். ஏன் வந்து உப்பு கறின்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது என்னென்னா லைட்டாக வரமிளகாயோட டேஸ்ட்டும் உப்பு நல்லா உப்பாக இருக்கும். அதனால நம்ம சிக்கன் உப்பு கறின்னு சொல்கிறோம். இது சாதத்துக்கு கூட சாப்பிட்றப்போ நல்லாயிருக்கும். அதே மாதிரி பிரியாணிக்கும் வந்து நம்ம சைட் டிஷ்ஷாக கூட வச்சு சாப்பிட்லாம். இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடலாம். நல்லா வதக்கிட்டோம். இப்போ நம்ம ½ kg chicken வச்சுருக்கிறோம். இதுக்கு வந்து என்னென்னா போன்லெஸ் யூஸ் பண்ணக்கூடாது. இதுக்கு நம்ம தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அப்படியே பரட்டிட்டு சிம்மில் வச்சு அப்படியே விட்டுறணும். அப்போ தான் வந்து அந்த வரமிளகாயினோட காரம், உப்பு எல்லாமே இந்த சிக்கனுக்குள்ளே இறங்குறப்போ அது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 2 minutes to 3 minutes அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம லைட்டாக வந்து அந்த கலருக்காக வந்து வரமிளகாய் கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். நம்ம எடுக்கலாம். கலருக்காக நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள். லைட்டாக வந்து நம்ம கரம் மசாலா 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக ஆட் பண்ணிக்கலாம். இது அப்படியே நல்லா பெரட்டி விட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. இது வந்து நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் அப்படியே சிம்மில் வச்சு விட்டுறணும். இதுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணவே வேண்டியதில்லை, அப்படியே விட்டுட்டிங்கனாலே போதும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம இந்த சிக்கன் உப்பு கறி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம லாஸ்ட்டில் வந்து என்னென்னா அந்த உப்பு வந்து சேர்த்திட்டு நம்ம பெரட்டி விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, சிக்கன் உப்பு கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து என்னென்னா ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்கு தண்ணி வந்து நம்ம கொஞ்சம் கூட யூஸ் பண்ணலாம். ஏன்னா உப்பு சேர்த்துட்டோமே என்னென்னா தண்ணி விட ஆரம்பிக்கும் சிக்கன். அந்த தண்ணியிலே வந்து, அதாவது சிக்கன் வந்து வர தண்ணியிலேயே நம்ம நல்லா வேக வைக்கணும். அவ்வளோதான், சிக்கன் உப்பு கறி ரெடி. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். சிக்கன் உப்பு கறி நம்ம வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது கலர் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கும், ரொம்ப கலர் இருக்காது.
Chicken uppu curry ready. Chicken uppu curry எப்படி செஞ்சீங்கிறது பார்த்தீங்க. கட்டாயம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து பதிவு பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம். Thank you.
Pebbles Tamil.